அனைவருக்கும் வணக்கம். அரசியல் மேற்கோள்களை காட்டுகின்ற சீமான் எந்த தலைவர்களை வந்து மேற்கோள் காட்டுவார் தெரியுங்களா? சேகுவாரா, பிடல் காஸ்ட்ரோ, இது போன்ற வெளிநாட்டு தலைவர்களை மேற்கோள் காட்டுவதை நீங்கள் பார்த்துருக்கலாம், நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த அளவுக்கு அவருக்கு வெளிநாட்டு மோகம் அதிகம் உண்டு. ஏன் தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்கள், அதே கொள்கை கோட்பாடெல்லாம் உள்ள தலைவர்கள் அவருக்கு தெரியவில்லையா? அதை காட்ட மாட்டார். அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்படி பேசுகின்ற பொழுது ஒரு செய்தி அவர் சொன்னார். தொடர்ந்து ஆறு மணி நேரம் பேசியவர் பிடல் காஸ்ட்ரோ. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் மகன் சீமான் ஐந்து மணி நேரம் தொடர்ந்து பேசியதை அவர் சுட்டி காட்டுகிறார். எந்த மேடையில் எந்த தலைப்பில் என்ன பேசினார் அப்படிங்கிறது நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்படி யாராவது அந்த ஐந்து மணி நேர பேச்சை நீங்கள் கேட்டிருந்தால் தயவு செய்து சொல்லுங்கள். நானும் அந்த ஐந்து மணி நேரம் என்ன பேசினார், இந்த இனத்திற்காக, தமிழ் சமுதாயத்திற்காக, நாம் தமிழருக்காக என்ன பேசினார் என்பதை அறிய மிகவும் ஆவலாக இருக்கிறேன். ஏன்னா ரெண்டாவது இடத்தில் அவர் இருப்பதாக சொல்கிறார். தொடர்ந்து ஐந்து மணி நேரம் பேசியது உங்கள் மகன் சீமான் என்று குறிப்பிட்டது எனக்கு வந்து ஆச்சரியத்தை கொடுக்கிறது. அதனால்தான் திரும்பி கேட்கின்றேன், அவர் எந்த மேடையில் எந்த நிகழ்ச்சியில் என்ன தலைப்பில் பேசினார் என்பதை தெரிந்தவர்கள் தயவு செய்து சொல்லுங்கள். அடுத்தது, இந்த நாம் தமிழர் கட்சி என்பதை ஒரு கேள்விக்குறியாக அவர் கொண்டு சென்று விட்டார். அந்த செய்திகள்லாம் நீங்கள் பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் அந்த கட்சியை பற்றியெல்லாம் கவலைப்படுபவராக இல்லை. யார் வந்தாலும் வாங்க வரவேற்போம், போனால் போங்க, எல்லாம் ஒரு சர்வசாதாரணமாக சொல்லுகின்ற ஒரு தலைவரை நாம் இப்போ தான் பார்க்குறோம். அதே போல் அவர் நல்லா வளர்ந்து விட்டார். அவர் பணம் பதவி எல்லாம் சேர்ந்து விட்டது. அந்த பணம் பதவி அந்த சொத்து எல்லாத்தையும் தக்க வைத்துக்கிறதுக்கு ஒரு தளம் வேண்டும். அந்த தளமும் அமைத்து கொண்டு விட்டது. அவர் அமைத்து கொண்டு விட்டார். அதனால் அவர் இனிமேல் வந்து நாம் தமிழர் கட்சி கட்சியை பற்றி அவர் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் அவருடைய பேச்சால் நம்மால் உணர முடிகிறது என்பதை உணர்ந்த சில தம்பிகள் வெளியில் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.